Hi friends, how are you? இன்றைக்கி Palavithamaana Samayal ஒன்று பார்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி அரைச்சி எடுத்து வச்சுக்கலான்னு. இஞ்சி எழுபத்தஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க, பூண்டு எழுபத்தஞ்சு கிராம் எடுத்துருக்கேன், மிளகு வந்து ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன், கிராம்பு எடுத்துருக்கிறேன் பாருங்கள் எத்தனை கிராம்புன்னு, ஏழு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், கொஞ்சோண்டு ஜீரகம், பட்டை எடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கணுங்க. இஞ்சி ஃபஸ்ட்டு ஜாரில் போடுறோங்க. இஞ்சி, பூண்டு, மிளகு, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா அரைச்சிக்கணுங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வரோம் பாருங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நல்லா நைஸாக தாங்க அரைச்சிருக்குது. இதை ஒரு பாக்ஸ் டப்பாலாம் மாற்றிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடிங்க. நம்ம கடையில் வாங்குறதுக்கு இந்த மாதிரி அரைச்சி வீட்லேயே வச்சுக்கிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு எவ்வளோ நாள்னாலும் வச்சுக்கலாம், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் பிரியாணிக்கு, கிரேவிக்கு, எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. ஏன் கலர் இந்த மாதிரி இருக்குன்னு பார்க்காதீங்க. இதில் வந்து நம்ம பட்டை, கிராம்பு, மிளகு இதெல்லாம் சேர்த்துருக்கோங்களா, அதனால் கலர் இந்த மாதிரி இருக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது சமைச்சாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணக்கும், டேஸ்ட் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுத்திடுங்க.